நம்மளுடைய குருசாய் பிரசாதாலயாவிற்கு சிறப்பு ஆன்மீக தேடலுக்காக வந்திருக்கிற சாய் உறவுகளுக்கு முதல்ல என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, என்னை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு வந்தவங்க. முதல் முறையாக குருசாய் பிரசாத் வியாழக்கிழமை இல்லாமல் ஒரு நாள் வேணும் அப்படின்னு கேட்டு இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை என்னை பார்க்கணுன்னு சொல்லி அதுக்கு வந்து ஞானசேகரன் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சொல்லி போட்டு நாங்கள் வந்து வரணும், நாங்கள் வந்து குருசாய் அப்பா கிட்ட எங்களுக்கு பேசுறதுக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது, அதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டு இன்னைக்கு இன்னைக்கு வந்திருக்கிற சாய் குடும்பங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். புதுசாக நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, நிறைய பேரையும் நிறைய பேர் கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. பொதுவாக ஒரு குருவுடைய இடத்திற்கு, ஷிரடி சாய்பாபாவுடைய கோவிலுக்கு ஒரு குருமாருடைய ஆசீர்வாதம் கிடைப்பதற்கு ஒரு நேரம் காலம் வேணும்னு சொல்லுவாங்க. நேரம் காலம் கனிந்து வந்தால் குருவே உன்னை நாடி வருவார், குருவே உன்னை நாடி வருவார். நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை லட்சம் செல்கள், பல செல்கள் இருக்கு, நரம்புகள் இருக்கு. ஆனா ஞானம் எங்க இருக்கு? ஞானம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மூன்றாவது கண்ணிலையும் ஞான கண்ணிலையும் இருக்கு. அப்போ பகவான் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார் ஒரு நல்ல விஷயத்திற்காக அப்படிங்கிறது தான் ரகசியம். எங்க நீங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்களே சொல்லுங்களேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், இதை சொல்லி பாருங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆனா நீங்க எப்ப கேட்டாலும் புலம்புவீங்க. நீங்க என்னைக்கு புலம்ப ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கே உங்களுக்கு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குன்னு அர்த்தம். இது வந்து அறிவியல் பூர்வமான ஆன்மீக ரீதியான ஒரு உண்மை. இப்போ நான் ரொம்ப உற்சாகமா இருக்கேங்கிறத என் பார்வையிலையும் என் செயல்லையும் என் பேச்சுலையும் நான் சொல்ல முடியும். இதுவே நீங்க எப்படி உற்சாகமா இருக்கீங்கிறத நான் எப்படி தெரியுமா தெரிஞ்சுக்க முடியும்? நீங்க என்ன பார்க்குற பார்வையிலையும் நீங்க தட்டுற கைத்தட்டலையும் உங்க மனசு ஹாப்பியா இருக்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு இதுக்கு ரொம்ப ஒரு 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 உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம் கண்ணுக்கு தெரிஞ்சா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஹாப்பியா இருப்பீங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்கும். பார்த்தா பிடிச்சமான விஷயம் அப்படியே ரசகுல்லா பார்த்தா பிடிக்கும்னு வச்சுக்கலாம். ஐயோ தட்டில் ரசகுல்லா வச்சிருக்கிறாங்க, அப்பா பேசி முடிச்சோம்னா ரசகுல்லா நம்ம வாய்க்கு வரப்போகுது, ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. எதுக்கு நம்ம வந்து சந்தோஷம் வருமோ இல்லையோ ரசகுல்லாவுக்கு நம்ம கை தட்டுவோம். அப்போ என்ன பிடிக்கிறது முன்னால இருந்தால் நமக்கு தெரியும். அப்போ பிடிக்கிறது முன்னால இருக்கும், பின்னாலேயும் வரப்போகுது. ஆனால் பிடிச்சது உங்களுக்குள்ள இருக்குங்கிறத ஒரு தேடல் எப்போ கிடைக்கும் அப்படின்னா குருவுடைய இடத்திற்கு வரும்போது தானாக உங்களுக்கு கிடைக்கும். அப்போ குருங்கிறவர் யார்?
குரு எதற்காக பிறக்கிறார், குரு என்ன செய்ய போறார் அப்படின்னா ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் உங்களுக்கு நான் புரியுற மாதிரி சொன்னோம்னா அது நடைமுறைப்படுத்தி காமிச்சிடலாமா? நடைமுறை. குருன்னா என்ன பண்ணுவார்னு காமிச்சிட்டுமா? பார்த்துட்டுமா? காட்டலாமா குரு என்ன பண்ணுவார்னு? சரி, அப்படியே எல்லாரும் வரிசையில் என் கூட வாங்க. இந்த கேமரா முன்னால் போனால் நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும் குரு என்ன பண்ணுவார்னு தெரிஞ்சுக்கணும். குரு என்ன பண்ணுவார் நீங்கள் வந்து என்னமோ நினச்சிக்கலாம், ஆனால் நீங்கள் எல்லாம் அமைதியாக இருக்கணும். குரு என்ன பண்ணுவாருங்கிறது நீங்கள் அமைதியாக இருந்து பார்க்கணும். வாங்க போலாம். குரு என்ன பண்ணுவார்? வாங்க எல்லாரும் வாங்க. இந்த கதவை சாத்துமா? குரு என்ன பண்ணுவார் தெரியுமா? ஆ?
பண்ண எடுத்து வச்சுட்டோம்.
குரு என்ன பண்ணார் இப்ப?
என்ன எடுத்து வச்சேன்?
நான் பண்ணதை யார் இப்ப கலைச்சது?
இல்லைப்பா, நாங்கள் வரிசையாக தான் எடுத்து வச்சிருக்கோம்.
எல்லாரும் இப்படி வந்துருங்க, அப்படி போயிடுங்க. இப்போ உள்ள நுழைஞ்ச உடனே பார்க்கறதுக்கே கச கசன்னு இருந்துச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க.
சீரா
குரு இதை தான் பண்ணுவார்.
சரி செய்வாங்க.
இப்போ பாருங்களேன், எங்கோ போன பா எங்க எங்கோ இருந்த பாதங்கள் பாதங்கள் கா அந்த அந்த செருப்பெல்லாம் எங்கெங்கயோ கசா முசான்னு இருந்துச்சு.
அந்த செருப்பெல்லாம் ஒரு ஒரு நிலையா இல்லாம எங்கெங்கயோ இருந்துச்சு. நம்ம புத்தியும் அது மாதிரி தான். அது இப்போ நல்லா பண்ணியிருந்தது கூட கழிச்சு விட்டுச்சு இந்த அம்மா. அது அதை விட குரு பண்ற வேலையை கூட கெடுத்து விட்டுருச்சு. பாத்தீங்கல்ல, குரு ஒரு விஷயத்த பண்றாருன்னா அதை கலைக்கலாமா? கலைக்க கூடாது. அந்த அம்மா என்ன பண்ணுச்சு? குரு பண்ணதை கலைச்சிருச்சு. எல்லா குருமார்களும் நல்லது பண்ணும்போது கலைக்கிறதுக்கு இப்படிதான் சில விஷயம் நடக்கும். ஆனா குரு மறுபடியும் என்ன பண்ணுவாரா?
சரி செஞ்சிருவாரு.
மறுபடியும் குரு என்ன பண்ணுவாரா? சரி செய்வார். உங்களை பொறுத்த வரைக்கும் அது செருப்பு, என்னை பொறுத்த வரைக்கும் என் பிள்ளைகளுடைய பாதம் அது. இப்போ பாருங்க, மறுபடியும் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. கேமரா அங்கே காட்டுங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு இல்லையா? எல்லா உண்மையான குருமார்கள், சேவையான குருமார்கள் உங்களை இப்படி தான் வழி நடத்துவாங்க. இப்போ பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சா? சரி, இதை உங்களுக்கு குரு இன்னைக்கு கற்றுக் கொடுத்துட்டார். இனிமேல் நீங்கள் என்ன பண்ணுவீங்கிறத குரு எப்படி பண்ணுவாரு? பிராக்டிக்கலா.
நீங்க சரியா செய்யணும்.
இனிமேல் ஆமா வந்து களைச்சு விட்டுறக்கூடாதுமா, சரியா? களைச்சு விட்டுறக்கூடாது, களைச்சு விட்டுறக்கூடாது. நான் கையில் தொடாமல் வேற யார் தொட முடியும்? என் பிள்ளைகளை நான் கையில் தொடாமல் வேற யாருக்கு தொட முடியும்?
எங்களுக்கு தெரியாதுல்ல, தெரியாது.
ஒரு குழந்தை முத முத பிறந்த உடனே முதல்ல அந்த மூத்திரத்தையும் மலத்தையும் யார் தொடுவா? அப்பா அம்மா தானே தொடுவாங்க. அப்பா அம்மா தான் குரு. குரு தான் அப்பா அம்மா, குரு தான் கடவுள்.
சரிப்பா, தெரியாது, மன்னிச்சுக்கோங்க.
ஆமா சரியா? வாங்க எல்லாரும் வரிசையில் போகலாம். வரிசையில் வரிசையாக வாங்க பார்க்கலாம். எல்லாரும் அமைதியாக அவங்கவுங்க இடத்துல உட்காருங்க. அவங்கவுங்க எங்கே உட்காந்தீங்களோ அங்கே உட்காருங்க. எங்கே உட்காந்தீங்களோ அங்கே உட்காருங்க. எந்த இடத்துல உட்காந்தீங்களோ அவங்கவுங்க இடத்துல உட்காருங்க. அவரவர் அமர்ந்த இடத்தில் அமருங்கள். உட்காந்துட்டீங்களா? இப்போ குரு என்ன பண்ணுவார் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயத்தை செஞ்சு காமிச்சேன். எல்லாருமே குருமார்களை பார்க்க வருவதற்கு முன்னால் பார்த்தீங்க அப்படின்னா மனசு கலைஞ்சு போயிருக்கும். அதை சரி பண்ணுறதுக்கு குரு என்ன பண்ணுவார்னா, முதல்ல அவங்க போகிற பாதையை சரி பண்ணுவார். அது முதல்ல எங்கே ஆரம்பம்னா, நம்ம எங்கே செருப்பை கழட்டி வைக்கிறோமோ அங்கே ஆரம்பிக்குது.
இப்போ பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, பார்ப்பதற்கே ரொம்ப சூப்பரா இருக்கு. அப்போ நம்ம ஒரு நம்மளுடைய காலணியை, நம்ம செருப்பை கூட கழட்டி வைக்கிறதுல கூட ஒரு ஞானம், ஒரு தெய்வீகம் இருக்கணும். இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? நான் எடுத்து வரிசையா அப்படி ஜோடி ஜோடியா வைக்கிறேன், என்னை கேட்காமலே என் பிள்ளைங்க வந்து பக்கத்து பக்கத்துல வச்சாங்க பார்த்தீங்களா? அதுதான் ஞானத்திற்கு சொந்தமான பிள்ளைங்க. என்னன்னே தெரியாம எல்லாத்தையும் தூக்கி போட்டு கழிச்சு விட்டு எல்லாத்தையும் ஓரம் கடிச்சு பார்த்தீங்களா ஒரு அம்மா? அது இன்னும் குழந்தையாக அஞ்ஞானியாக இருக்கிற ஒரு குழந்தை. நாம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் இதுதான். ஒரு குரு கிட்ட நீங்க எப்படி இருக்கணும்னா, குரு என்ன சொன்னாலும் நீங்க கேட்கணும். முதல்ல உங்க வீட்டு வாசல்ல உங்க செருப்பு கலையாம சரியா இருக்கான்னு பாருங்க. அப்ப தானே என்ன ஆகும்? ஆல் பர்ஃபெக்ஷனா வந்துடும். முதல்ல நம்மளுடைய செயல்களை, நம்மளுடைய வேலையை கரெக்டா நீங்க செஞ்சுட்டீங்க அப்படின்னா உங்கள் வேலையெல்லாம் கரெக்டா தானா நடக்கும். அப்போ இன்னைக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமையில குருசாய் அப்பாவை பார்க்கணும். நீங்கெல்லாம் உண்மையானுமே பாவம். மத்தியானத்துக்கு மேலே நான் அங்கே போகணும் இங்கே போகணும், எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் அதை சாப்பிடணும் இதை சாப்பிடணும் அப்படின்னு நினைக்காம என்னுடைய அப்பா கிட்ட, குருசாய் அப்பா கிட்ட, பாபா இருக்கிற குருசாய் பிரசாதாலயால வந்து அற்புதமான நல்ல ஞானத்தை அடைவதற்கான ஒரு வாய்ப்பை நான் இன்னைக்கு ஏற்படுத்திக்கணும்னு வந்திருக்கேன் பார்த்தீங்களா? நீங்கள் தான் உண்மையான குருவினுடைய ஞானத்தை பெறுவதற்கான தகுதி பெற்ற குழந்தைகள்ல நீங்களும் ஒருத்தங்க. இப்ப நான் அந்த செருப்பை எடுத்து இப்படி ஓரமா வைக்கும் போது அந்த அம்மா சொல்லுச்சு, நீங்களாம் தொடலாமா? எஸ், குரு தான் முதல்ல அந்த செருப்பை சரி பண்ணுவார். ஏன் அப்படின்னா நம்மளுடைய பாதை அப்படி இருக்கும், நம்மளுடைய ஞானம் அப்படி இருக்கும், நம்ம புத்தி வெவ்வேறு மாதிரி இருக்கும். ஒருத்தருக்கு சிகரெட் அடிக்கிற பழக்கம் இருக்குன்னு வச்சுக்கலாம், அவரை உடனே சிகரெட்லேருந்து வெளியே கொண்டு வர முடியாது. சமீபத்தில் ஒருத்தர் சத்யசாயினுடைய பஜன்ல இருப்ப இருந்தார். கொஞ்ச நாளைக்கு முன்னால் நடந்ததை சொல்றேன், ஏற்கனவே இது பதிவாக வந்திருக்கு. அவருக்கு சிகரெட் அடிக்கிற பழக்கம் இருக்கு. அந்த பஜன் முடிஞ்சு பஜன் பக்கம் நடந்துட்டு இருக்கிற அவர் ஒரு பக்கம் போய் அந்தாண்ட ஓர ஒரு ஓரமாக மரத்துக்கான போய் சிகரெட் எடுத்து பற்ற வச்சு தம் அடிக்கிறார். அப்படி சிகரெட் அடிக்கும் போது டக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்யசாய் வந்துடுறார். வந்த உடனே டக்குன்னு கீழே போட்டுட்டு அமிச்சிட்டு குடுகுடுன்னு வேற பக்கம் ஓடி போயிட்டார். வேற பக்கம் ஓடி போயிட்டார். அங்கெல்லாம் பார்த்துட்டு சுத்தி முத்தி பார்க்குறாரு, யாராவது வராங்களா? இல்லை, அப்பாடா இங்கேயாச்சும் எடுப்போம் அப்படின்ட்டு அங்கே மறுபடியும் ஒரு சிகரெட் எடுத்து பற்ற வைக்கிறார். மறுபடியும் சத்யசாய் இடத்துல வர ஆரம்பிச்சிட்டார். என்னடா அங்கேயும் வந்தோம், மறுபடியும் இங்கே சத்யசாய் வராரு, இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. மறுபடியும் சிகரெட்டை கீழே போடு, ஆஃப் பண்ணு, மறுபடியும் வேற இடத்துக்கு போ. மறுபடியும் ஒரு மேட்டு பக்கம் போய் அங்கே பற்ற வைக்கிறார். அப்பாடா இங்கே வரமாட்டார், கண்டிப்பாக இங்கே வரமாட்டார் அப்படின்ட்டு அங்கேயும் போய் சிகரெட்டை பற்ற வைக்கிறார். டப்புன்னு இப்படி பற்ற வச்சுட்டு திரும்புறாரு, பாபா நிற்கிறார்.
என்னடா எங்க போனாலும் தம் அடிக்கிற இடத்துல சத்யசாய் வந்து நிக்கிறாரு முன்னால, பயமா போச்சுன்னு தூக்கி போட்டுட்டு ஓரமா பஜனுக்கு ஓடலாமேட்டு ஓடுறாரு. பஜன் ஹாலுக்கு போலாமேன்னு போயிட்டு அங்க போய் உக்காந்தா பஜன் ஹாலில் பாபா பாட்டுக்கு அங்க உட்காந்துருக்கிறாரு. அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு புரியல தானே? பஜன்ல அத்தனாயிரம் பேருக்கு முன்னால பாபா சத்யசாய் உட்கார்ந்துருக்கிறார். ஆனால் இவர் சிகரெட் குடிக்கிறார். அந்த இடத்துல பஜன் நடக்கிற கொஞ்ச தூரத்துல சிகரெட் அடிக்கிறார். அதை வந்து இப்படி வந்து சத்யசாய் தூரத்துல இருந்து பார்க்கிறார். அவரை பார்த்து அந்த மரியாதை நிமித்தம் பயபக்தியோட கீழே போட்டு ஓடிடுறார். மறுபடியும் இன்னொரு இடத்துலையும் பார்க்கிறார், ஓடிடுறார். இன்னொரு இடத்துலையும் பார்க்கிறார், ஓடிடுறார். கடைசியில் நம்ம பஜன் ஹாலுக்கே போயிடலான்னு ஓடி வந்து பார்க்கிறார். அங்க சத்யசாய் இருக்கிறார். பிரமிச்சு போயிடுறார். எப்படி இங்கேயும் இருக்கிறார், அங்கேயும் இருக்கிறார், எங்கேயும் இருப்பவர் தான் குரு. இதை எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய இடத்திற்கு நீங்கள் வரும்போது பாபா உங்களுக்கு எல்லா விதமான வடிவத்திலையும் ரூபத்திலையும் காட்சி கொடுப்பார். இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னா சுவாமி உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார்னு அர்த்தம். அப்போ பாபா உங்களை தேர்ந்தெடுத்துக்கிறது எதுக்காக அப்படின்னா, உங்களால் இன்னும் நிறைய பேர் நல்லா இருக்கிறதுக்கு நீங்களும் ஒரு உதாரணமா இருக்க போறீங்க. அதற்காக தான் இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க. ஒரு சின்ன வேலை, ஒரு சின்ன வேலை, ஒரு சின்ன வேலை, ஒரு செருப்பு எடுத்து வச்சா கூட பாபாவுக்கு சந்தோஷம். அது சின்ன வேலை இல்லை, பெரிய சேவை. கழிவறையை கழுவுனா ஒரு சேவை, ஒட்டடை அடிச்சா ஒரு சேவை. பாபா இருக்கும் இடங்களிலும் நாம இருக்கிற வீடுகளிலும் நாம சுத்தி இருக்கிற இடங்களிலும் யார் சுத்தபத்தமா வச்சுக்கிறாங்களோ அந்த இடத்தில் சாய் தானாகவே வந்துருவார். அப்ப இன்னைக்கு அற்புதமா நம்மளுடைய அற்புதமான சாய்ராம் பாபா சாய்ராம் குரு சாயர்கிட்ட பேசணுங்கிற எடுத்த ஒரு முடிவுனால இன்னைக்கு இத்தனை பேர் வந்திருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் எத்தனை பேர் வராங்கன்னா அதுக்கு பிள்ளையார் சொல்லி யார் போட்டிருக்கிறாங்க, இந்த சாய்ராம் போட்ட ஒரு கணக்காக தான் இருக்கும். கரெக்ட், பாபா தான் போட்டிருக்கார், பாபா தான் அவருக்குள்ள போய் சொல்ல வைக்கிறார். இது எதுக்காக உங்ககிட்ட நான் சொல்ல வரேன் அப்படின்னா, எப்படி குருமார்கள் தன் பிள்ளைகளை சரி செய்வதற்காக இறங்கி வந்து எல்லாத்தையும் பண்றாங்களோ, எப்படி அல்லாவுடைய காலணிகளை சரி பண்றாரோ, எப்படி ஒருத்தர் ஸ்மோக் பண்றதை சரி பண்றாரோ, எப்படி ஒருத்தருடைய புத்தியில வந்து ஞானத்தை கொடுப்பதற்காக இறங்கி வராரோ, அது மாதிரி நம்மளுடைய எண்ணமும் செயலும் சரி செய்வதற்காக பாபா எப்பொழுதும் உங்களுக்குள்ளே ஆட்கொள்வதற்கு ஏதேனும் ஒரு வடிவத்தில் ஏதேனும் ஒரு ரூபத்தில் உங்களுக்கு உதவி செய்து கொண்டே இருப்பார். அதனால நாம பயபக்தியோட இன்னைக்கு பாபாவுக்கு நன்றி சொல்லிட்டு பாபாவுடைய பிரசாதம் நம்ம எடுத்துக்குவோம். உலக மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். உலகத்துல இருக்கிற எல்லா பாபாவுடைய சேவகர்களும் ஆன்மீக சேவகர்களும் நல்லா இருக்கட்டும். சுவாமியினுடைய ஆசீர்வாதம், குருவினுடைய அருட்கடாட்சம். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. கடவுளுக்கு இணையானவர் குரு, கடவுளை விட மேன்மையானவர் குரு.
இந்த உலகத்துல யாரா மிகச்சிறந்தவங்கன்னா குரு தான். அந்த குரு ஒரு கட்டளை இட்டுட்டு அதை செஞ்சு முடிக்கணுங்கிறதா ரகசியம். நான் என்னுடைய குருநாதர் ஷிரடி சாய்பாபா என்ன சொல்றாரோ அதை நான் செஞ்சிருவேன். எனக்கு சொல்றத இதை நீங்களும் தாரக மந்திரமா எடுத்துக்கணும். இந்த குருசாய் பிரசாதாலயால் நான் சொல்லிக் கொடுக்குற ஒரே ஒரு ரகசியம், உங்களுக்கும் பாபாவுக்கும் இடையில் யாரும் வரக்கூடாது. அந்த தியான பயிற்சியை தான் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இந்த தியானத்துல வந்து கத்துக்கிட்டவங்க எத்தனை பேர் இப்போ இத்த எவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்கீங்க? இங்கே வந்திருக்கவங்க சொல்லுங்க, எத்தனை நாளாக பண்ணிட்டு இருக்கீங்க? இருபது நாளாக பண்ணிட்டு இருக்கீங்க. வேற தினம் யார் பண்றீங்க சொல்லி கொடுத்ததை? தினம் பண்றவங்க இருக்கீங்க இல்லையா? பண்ணும்போது உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியுதா? நாற்பத்தி எட்டு நாள் நீங்க செய்து பாருங்கள், உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றம் தெரியும். தொண்ணூறு நாள் நீங்க கண்டினியூ பண்ணி பாருங்க, பாபா சத்தியமாக உங்களிடம் பேசுவதை நீங்கள் உணர முடியும். கட்டாயம் அது வியாழக்கிழமையில் அனைவருக்கும் சொல்லித்தரப்படும். வியாழக்கிழமையில் அனைவருக்கும் சொல்லித்தரப்படும். ஏன் அப்படின்னா வியாழக்கிழமையில சொல்லித்தரணுங்கிறது அது அப்பாவுடைய திருவாக்கு. அதனால ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் கட்டாயம் வந்து அது கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு அதை நீங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இன்னைக்கு என்னோட பேசணும்னு வந்திருக்கிற என் பிள்ளைகளுக்கான ஒரு நேரம் இந்த நேரம். அதனால இப்போ பிரசாத நைவேத்தியம் பண்ணிட்டு உங்களுக்கு பிரசாதம் கொடுத்துட்றேன். பார்க்கா பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து நம்ம வேண்டிக்கலாம். எல்லாரும் நல்லா இருக்கணும். நம்ம எங்கே போனாலும் முதல்ல என்ன பண்ணணும்? முதல்ல என்ன பண்ணணும்? கரெக்ட், முதல்ல செருப்பை சரி பண்ணணும், காலனியை சரி பண்ணணும். அதை சரி பண்ணாலே பகவான் அங்கேயே நமக்கு வந்துருவார். நீங்க ஒன்றும் இல்லை, எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்க செருப்பு சரி பண்ணி பாருங்க. சில பேர் டக்குன்னு சொல்லுவாங்க, ஐயோ செருப்பு திருட வந்துடும்னு கூட சொல்லுவாங்க. ஆனா நீங்க என்ன சொல்லணும், அங்க இருக்கவங்க யார்கிட்டயாவது இந்த மாதிரி எல்லாம் சரி பண்றாங்க அப்படின்ட்டு அவங்க பார்வையில முன்ன இருந்து நீங்க சரி பண்ணிடணும் இல்லையா? நம்ம இடத்துக்கு வரீங்களா, முதல்ல அந்த ஒவ்வொருத்தருடைய அந்த காலனிகளையும் சரி பண்ணுங்க. மற்றவங்க தான் அப்படி போட்டு போவாங்க, அப்படி போட்டு இப்படி சல்லுன்னு விசிறிட்டு போயிடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எப்பவுமே வைக்கும் போது கரெக்டாக வரிசையில் அப்படி பண்ணிட்டீங்கன்னா you are perfect. யாரையும் திட்டாதீங்க, யாரையும் ஒருமையில பேசாதீங்க. நம்மளை யா நம்ம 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 நமக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க கணக்கு பார்க்கக்கூடாது. எல்லாரையுமே நம்ம வந்து மரியாதையாக நடந்துக்கணும். சுவாமி என்ன சொல்லி கொடுத்துருக்கார், சதீசா என்ன சொல்லி கொடுத்துருக்கார்? அனைவரிடம் மரியாதையாக அன்பாக பேசு. எனக்கு அது கொடுத்துருக்கார். என்னை திட்டுறவங்களை கூட நான் அன்பாக தான் பேசுவேன். திட்டுறவங்க இல்லை இருந்தாலும் நான் அன்பாக தான் பேசுறேன். அப்படி இருந்தாலும் அன்பாக தான் பேசுவேன். ஏன் தெரியுமா? பாபா எனக்கு கற்றுக் கொடுத்த அன்பினுடைய ரகசியம் அது.
எனக்கு பிடிக்கலங்கிறதுக்காக நான் கண்டபடி திட்டுவேனா? திட்ட மாட்டேன். அப்படி திட்டிட்டேன்னா நமக்கு சுவாமி சொல்லி கொடுத்தது சுவாமி நம்ம வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி ஆயிடும். எப்பவுமே சுவாமி சொல்லுவார், குழந்தைகளாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் மரியாதை கொடுத்து பேசணும். இந்த குழந்தை இருக்காங்க, இந்த குழந்தைய நான் வந்து கண்டபடி திட்டினா நல்லா இருக்குமா? உங்களை திட்டினா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. இப்போ வார்த்தைகளில் அன்பு அன்பு மழை பொழியணும். நம்மளை ஒருத்தவங்களை பிடிக்கல, ஆனால் சிரித்து பேசுகிறாங்கன்னு வச்சுக்குவோம், நம்ம அன்புல கூட அவங்க மாறிடணும். என்னடா நம்ம இவ்வளோ தூரம் நம்ம இது பண்ணுறோம், நம்ம இவ்வளோ தூரம் சொன்னாலும் நம்ம அன்பால் நம்மளை மாத்துறாங்களே. நம்ம அன்பு கொஞ்சம் லேட்டாக தான் ஜெயிக்கும், ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜெயிக்கும். அதனால் உங்களுக்கு நான் சொல்லித்தரக்கூடியது இந்த குருசாய் பிரசாதாலயால் எல்லோரையுமே அன்பாக நடத்துங்க. Love all serve all, love all, அனைவரையும் நேசிப்போம், அனைவருக்கும் சேவை செய்வோம். வார்த்தைகளால் யாரையும் காயப்படுத்தாது. மற்றவங்க உங்களை காயப்படுத்துறாங்கிறதுக்காக திருப்பி நம்ம காயப்படுத்தக்கூடாது. சேவையிலையும் பேச்சிலையும் சரியாக இருந்துட்டோம் அப்படின்னா உங்கள் தேவை தானாக நடக்கும். சரிங்களா? அதனால் எப்போவுமே பாபாவுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கணும். இந்த குருசாய் பிரசாதாலயில் ரொம்ப முக்கியமானதே பிரசாதம் தான். இங்கே உடல் நோய் மனநோய் சரியாகணும்னு சுவாமி சொல்லியிருக்கார். உலக மக்கள் எல்லோருமே நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு எல்லாம் வல்ல ஷிரடி சாய்நாதருடைய ஆசீர்வாதத்தால் நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். பார்த்துட்டு இருக்கவங்களும் ரொம்ப நல்லா இருக்கணும். பாபா எப்போவுமே உங்கள் கூடவே இருப்பார். நம்பிக்கையும் பொறுமையும் எப்போவுமே ஆழமாக வச்சுக்கோங்க. ஒரே நாளில் நம்பிக்கை அதிகமாகாது, ஒரே நாளில் பொறுமை அதிகமாகாது. நம்பிக்கை மேலே நம்பிக்கை வைங்க, பொறுமை மேலே பொறுமை வைங்க. எந்த காரியம் செய்தாலும் சிரித்த முகத்தோடு செய்யுங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நீங்கள் சத்தியத்தின் பாதையில் போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எல்லாருக்கும் எல்லா விளக்கத்தையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம மனசு தெளிவாக இருந்தால் நம்ம மனசு தெளிவாக இருந்தால் மனசு சுத்தமாக இருந்தால் கடவுளிடம் நேரடியாக பேசும் நமக்கு எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் பாதை எவ்வளோ முட்கள் இருந்தாலும் கற்கள் இருந்தாலும் ஏன் கண்ணாடி போட்டு புத்தி வச்சிருந்தாலும் எதுவுமே உங்களை ஒன்றும் பண்ணாது. ஏன் அப்படின்னா எப்போ நீங்கள் செருப்பை சரி பண்ணீங்களோ அப்போவே உங்கள் பாதத்துக்கு குருமார்கள் செருப்பாக வந்துடுவாங்க. பாபா அதுதான் சொல்றார், என் பிள்ளைகள் என் மீது நம்பிக்கையுடன் பொறுமையுடன் செயல்பட்டால் அவர்களுடைய பாதத்திற்கே நான் செருப்பா இருப்பேங்கிறார். இதை விட வேற என்ன வார்த்தை வேணும்? சுவாமி சொல்றார், பாபா நீங்க அதிகபட்சம் உங்களுடைய ஆசீர்வாதம் எங்க இருக்கும் அப்படின்னு கேட்கிற கேள்விக்கு பாபா சொல்றார், உன் மலத்தில் உள்ள புழுவாக கூட இருந்து நான் ஆசீர்வதிப்பேன்.
மலத்தில் இருக்கிற ம நம்ம மலத்தில் இருக்கிற புழுவா இருந்து கூட ஆசீர்வாதம் பண்ணுவான். சொல்ற வார்த்தை எப்படி பார்த்தீங்களா? நம்மெல்லாம் அவ்வளோ ஐயே என்ன இப்படி அப்படின்போம். ஆனா உண்மையிலே பாருங்க, மலத்தில் உள்ள புழுவாக இருந்து கூட ஆசீர்வாதம் பண்ணுவேன். அப்போ எப்பேற்பட்ட வார்த்தை இருந்தால், எவ்வளவு அன்பு இருந்தால் நம்ம அப்படி இருப்போம். நீங்க யோசிச்சு பாருங்களேன், நீங்க எல்லார் மேலேயும் அன்பா இருக்கிற ஒரு கேரக்டரா இருந்து பாருங்க, ஒரு நிமிஷம் அப்படி பாவிச்சு பாருங்க. நீங்க எல்லார் மேலேயும் அன்பா இருக்கீங்க, எல்லார் மேலேயும் நீங்க சிரிச்ச முகத்தோட இருக்கீங்க, கண்ட்ரோலா இருக்கீங்க, வார்த்தைகளை பார்த்து விடுறீங்க. எப்படி இருப்பீங்க தெரியுமா? சுவாமிக்கு உங்களை ரொம்ப லவ் பண்ண ஆரம்பிச்சுருவார். சுவாமி நீங்க கூப்பிடுற நேரத்துக்குலாம் வந்துடுவார். ஏன் அப்படின்னா, நீங்கள் அனைவரையும் நேசிக்கிற இதயம் என்றால் அந்த இடத்தில் தான் கர்ப்பகிரகமாக சுவாமி உட்கார்ந்துருக்கிற இடமா இருக்கும், வேற எதுவுமே கிடையாது. அதனால நம்ம மனசுபடி சுத்தபத்தமா ஞானத்தோட உள்ளன்போட சேவையில இருந்து இறைநிலை அடையலாம்னு சொல்லிட்டு மற்றும் ஒரு அற்புதமான ஒரு நேரத்துல உங்களை சந்திக்கிறேன். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நடக்கிற அற்புதமான நம்மளுடைய கூட்டு பிரார்த்தனை மாதிரி அற்புதமான தியான பிரார்த்தனையிலையும் கலந்து கொள்ளுங்கள். ஞான பிரார்த்தனையிலையும் பிரார்த்தனையிலையும் கலந்துக்கோங்க. இந்த பிரம்ம அன்னமே பிரம்மம், பிரம்மமே அன்னம்னு சொல்லக்கூடிய பிரசாதத்தை உட்கொண்டு உடல் நலம் மனநலம் சரியாக எல்லாம் வல்ல ஷீரடி சாய்நாதரை வணங்கி மற்றும் ஒரு அற்புதமான நேரத்தில் உங்களை சந்திக்கிறேன். ஓம் சாய்ராம், ஜெய் சீதாராம், ஓம் சாய்ராம்.